الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وآله وصحبه. அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இரவு நேரத்தின் ஒன்று இருபது மணி அளவில் அல்லாஹ்வுக்காக விழித்திருக்கின்ற இந்த தருணத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற நல்லதொரு பிரார்த்தனையோடு இந்த தர்பியா நிகழ்ச்சிக்குள் வருகிறேன். தர்பியாவை பொறுத்த வரைக்கும் ஏனைய பயான் நிகழ்ச்சிகளை போன்று மேடை பேச்சுக்களை போன்றதல்ல தர்பியா. தர்பியா என்ற தலைப்பின்களால் தர்பியாவைத்தான் செய்யலாம். மேடை பேச்சு மாதிரி நாங்கள் அடித்து குடிச்சு உணர்வை கட்டுப்படுத்தி திசை திரும்பாமல், பார்வை திசை திரும்பாமல், உங்களோட கண் பார்வை ஏனைய அந்த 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 அமைப்புக்குள்ளே என்ன செஞ்சுட்டு இருக்க இயலாது, இந்த தர்பியாவை வச்சுக்கொள்ள இயலாது. இதில் பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு செய்தியாக இந்த திரையுடைய விஷயம் என்ன செய்யும், தௌஹீத் ஜமாத்காராக்கள் எப்படின்னு கேட்டால், பயானுக்கு போனால் கிளாஸுக்கு போனால் திரை எடுத்துருவாங்க இப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டோண்ட எங்களுக்கு என்னமோ நாங்கள் ஒரு பெரிய பெரும்பாவத்தை சொன்ன மாதிரியும் பெரும்பாவத்தை செய்ய சொன்ன மாதிரியும் விமர்சிக்கிறதுக்கு அதை கொண்டு வாரு. உள்ள விளையாட்டு போட்டி நடக்கும், நல்ல அழகா விளையாட்டு போட்டி. பிள்ளைகள் அந்த ஃபெஸ்ட்டுக்கு என்ன அந்த டான்ஸ் எல்லாம் அடிக்கிறேன், என்னது தப்பா இல்லை, அந்த ஒரு ஹவுஸ்ல இருந்து கடைசியா போறேன் என்ன கத்தமோ அதுல பார்த்தா எப்படி தான் இல்லை, நம்முடைய ஸ்கூல்ல மட்டும் இல்லை, எல்லா ஸ்கூல்லையும். அப்ப என்ன நடக்கும்னு கேட்டா, அந்த ஒரு நிகழ்ச்சியில நம்ம பார்த்தா பிள்ளைகளோட அமைப்புக்கும் சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க. சின்ன பிள்ளைகள் ஸ்கூல்ல ஒன்றுல இருந்து அஞ்சு வரைக்கும் இருக்குது, அஞ்சுல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்குது, ஒன்பதுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்குதுன்னா எல்லாருமே சின்ன பிள்ளைகள்லாம் என்ன செய்யறது இல்லை. அப்ப அதுக்குள்ள என்ன செய்வாங்க, திரை போட்டு ஆம்பளையில் ஒத்த பக்கம் நில்லுங்க, பொம்பளையில் அடுத்த பக்கம் நில்லுங்க, நாங்க இந்த சைடுல இருந்து அதை பார்க்குறோம், நீங்க அந்த சைடுல இருந்து பார்க்குறது இல்லையே. என்ன நடக்கும்னா எல்லாருமா ஒண்டா சேர்ந்து இருந்து அதை பார்த்துட்டு உண்மைதானே. ஓ, இப்ப எங்கேயா சரி சந்தைக்கு போறதா இருந்தா ஆம்பளைக்கு வேற சந்தை, பொம்பளைக்கு வேற சந்தை. மீன் மார்க்கெட்டுக்கு போனா ஆம்பளைக்கு வேற மீன் மார்க்கெட், பொம்பளைக்கு வேற மீன் மார்க்கெட். எங்கெல்லாம் பாவம் கூடுதலா நடந்திருக்க சான்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் கலந்து இருக்கிறேன். கல்யாண வீடு சொல்ல தேவையில்லை. எங்க பாவம் என்கிறது பெரும்பாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு என்கிறது இல்லையோ அந்த இடத்துல திரைய போட்டாச்சு. பள்ளிக்குள்ள வார டைம் பெண்கள் எப்படி வருவாங்க? அல்ஹம்துலில்லாஹ், அவங்க தொழுகிற அமைப்போட ஒரு பேணுதலான ஒரு அமைப்புல வருவாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த பள்ளிவாசலுக்குள்ள வந்ததோட அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தோட நாங்க ஒப்பீடு செய்து பார்க்கிற பொழுது ரசூலுல்லாஹ் இப்படியெல்லாம் திரையெல்லாம் போட்டு பெண்கள் பகுதியில ஒரு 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 பெரிய ஒரு ஜமாத்தையும் இங்கால ஒரு ஜமாத்தை வச்ச மாதிரியான ஒரு செய்தியை பார்க்கல. அப்போ ஒரு உரைங்கிறதும் எப்ப உணர்வு பூர்வமா இருக்கும்னு கேட்டால், எப்ப நம்மளோட அந்த பேசி அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் அதை அவங்க கேட்குறாங்களோ அந்த நேரத்தில் இருக்கிற வார தாக்கமும், சும்மா நாங்கள் ஏதோ ஒரு சைடில் ஒரு மூலையில இருந்து ஃபோனை பார்த்துட்டு கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ அந்த இரவு நேரத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து லைட்டை ஓஃப் பண்ணிட்டு தூங்குற ஒரு அமைப்புல இருந்து என்ன செய்ய இயலாது, அந்த தர்பியாவை கேட்டுக்கொள்ள இயலாதுங்கிற ஒரு சூழலால தான் அந்த திரைகளை கொஞ்சம் எடுக்கிற நேரம் நீங்கள் என்ன செய்வீங்க, ஒட்டோவா அவங்களோட கேள்விகளை எங்கள்கிட்ட நேரடியாக கேட்கலாம், நாங்கள் நேரடியாக பதிலை சொல்லலாம். இதில் என்னன்னு கேட்டால் பெண்களை விட ஆண்கள் தான் பாதுகாப்பாக பக்குவமாக இருக்கணும். நமக்கு பின்னால பெண்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் நம்மளோட பார்வைங்கிறத நம்ம சரியாக வச்சுக்கொள்ளணும். உண்டு அல்லாட மஸ்ஜிதுக்குள்ள இருக்கிறோங்கிற உணர்வுல பார்வையை சரியாக்கணும். ரெண்டாவது, எது பின்னால பெண்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் ஒழுக்கமா இருக்கணும். தானே மஸ்ஜிதுக்குள்ள மஸ்ஜிதுக்குள்ள நாங்க இருக்கிறோம்னு சொன்னால் ரசுல்லா அதுக்கு அழகான ஒழுக்க முறையை சொன்னாங்க. சின்ன பிள்ளையில பின்னுக்கு இருக்கணும், பெண்கள் சிறப்புல சின்ன பிள்ளைகள் முன்னுக்கு இருக்கணும், பெரும் பெருமாக்கள் ஆக பின்னுக்கும், ஆண்கள் முன்னுக்கும், இப்படியான ஒரு ஒழுக்க சிஸ்டத்தை. இது சும்மா படுத்து கிடக்கிற ஆக்களை என்ன சண்டையை போட்டு விட்டுறாங்க. அப்படித்தான் என்ன செஞ்சாங்க சொன்னா. இதுக்கு இது வந்து ஒரு பெரிய என்ன செய்யறது இல்லை, சர்ச்சைக்குரிய ஒரு செய்தியோ வந்து இல்லை. சரி, ஹைர். எனக்கு தௌபா சம்பந்தமான ஒரு தலைப்புகளால இந்த தர்பியாவை கொண்டு போக சொன்னாங்க. கேட்கிற கேள்வி, மௌலவிமார்கள் தவிர்ந்து, பெண்ணுக்கு பின்னால் இருக்கிற முஅல்லிமாக்கள் தவிர்ந்து, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த உலகத்துக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், தூக்கி போடுறான். சைத்தான வழிக, சைத்தானை பொறுத்த வரைக்கும் சைத்தானை முதல்ல விளங்கணும். சைத்தானுக்கு என்ன தேவை தெரியுமா? ரெண்டு பேரும் பிரியணும், சபை பிரியணும், ஜமாத் பிரியணும், கொள்கைவாதிகள் பிரியணும். இதுதான் சைத்தான தேவை. சைத்தான் நீங்க நல்லா பார்த்தா ஒரு சபையில யாரை பிடிப்பாண்டா, யார் டக்குன்னு ஜோஸ் ஆகுவாங்களோ அவங்கள பிடிச்சிருவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா டக்குன்னு அவங்கள கண்ட்ரோல் பண்ணலாம். அளவு கடந்து பல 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 எல்லா வார்த்தையும் கொட்டியாச்சு. அதுக்கு பிறகு யோசிச்சா கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன் நான், சரியா? இவங்கள சைத்தானுக்கு நல்லா இனங்கான தெரியும். இப்ப நம்ம நம்மட அறிவுக்கும் அவன் அறிவுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப இதைத்தான் நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். சைத்தான் சரியா டோக்க போட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள என்ன செஞ்சாங்க, உலகத்துக்கு அனுப்பியாச்சு. என்ன செஞ்சா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாட்ட கேட்ட அந்த துவாட வாசகத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் ஒரு துவா செஞ்சாங்க, பாவ மன்னிப்பு தேடுற சம்பந்தமா கேட்டாங்க. அந்த பாவ மன்னிப்பு தேடுற சம்பந்தமாக அந்த வாசகத்தை பொதுமக்களா இருக்கிற ஓதிட்டு இருக்கிற பிள்ளைகள் சரி, குர்ஆன் மதரசா அது பரவாயில்ல, மௌலவி முஅல்லிமாக்கள் தவிர்ந்த யாரா சரி சொல்லலுமா? அந்த துவாவை சொல்லுங்க, முடிங்கல. ரப்பனா பலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரின். ரப்பனா இறைவா, பலம்னா அன்ஃபுசனா எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம், எங்களுக்கு நாங்கள் அநியாயம் செஞ்சிட்டோம். எங்களுக்குன்னு சொல்லி ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லணும், எனக்குன்னு தானே சொல்லணும். சரி, ஏண்டா சொர்க்கத்தில இருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மட்டும் வரல, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் சேர்ந்து வந்தாங்க. அப்ப சேர்ந்து வந்தா எனக்குன்னு சொல்ல இயலாதே, எங்களுக்குன்னு தான் சொல்லணும். ரப்பனா பலம்னா அன்ஃபுசனா, எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டு விட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா, நீ மன்னிக்கலன்னு சொன்னார். வதர்ஹம்னா, நீ இரக்கம் காட்டலன்னு சொன்னா, லனகூனன்ன மினல் ஹாசிரின், நாங்க நஷ்டவாளியாகி விடுவோம். இதுதான் நம்மளுக்கு தேவை. நம்ம அல்லாட்ட துவா கேட்கிற நேரம் எல்லாம், தௌபா கேட்கிற நேரம் எல்லாம் இதுல ரெண்டு செய்தி அல்லாஹ் சொல்றார். எனக்குன்னு கேட்க கூடாது, எங்களுக்குன்னு கேட்கணும். யா அல்லாஹ் எங்கட பாவத்தை மன்னிச்சிரு, எங்களுக்கு நீ அருள் செஞ்சிரு, நீ இரக்கம் காட்டலைன்னா நாங்க நஷ்டவாளியாகி விடுவோம். இந்த உணர்வை முதலாவது தௌபாட செய்திக்குள்ள மனசுல வச்சுக்கோங்க. எனக்கு எனக்குன்ற உணர்வு இல்லாம எங்களுக்குன்ற உணர்வுக்குள்ள நாங்க வரணும். ஒன்று. ரெண்டாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல யாராசரி ஒரு ஆள் வந்து யாராசரி ஒரு ஆள் வந்து எந்த பாவமுமே செய்யலடாப்பா, நான் அப்படித்தான் நம்மள்ட்ட சொல்றது, நான் அறிஞ்சு நான் எந்த பாவமும் செய்யல அப்படி சொன்னா நான் யோசிக்கிறேன், என்ன பெரிய பச்சை பொய்ய சொல்றான்.
உலகத்துல அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான்னு கேட்டா அவன் பிழை செய்வான். அல்லாஹ் சொல்றான் மனுஷன் பிழை செய்வான்னு. நம்மள்ட்ட வந்து சொல்றது நான் பிழையே செய்யல, நான் அறிஞ்சு உண்மையிலேயே மனசாட்சியா சொல்லுவோம், நம்மளோட வாழ்க்கையில பிழை இல்லையா, நம்ம சொன்ன பொய். சுப்ஹானல்லாஹ், எல்லார்ட்டையும் நான் என்ன வாழ்க்கையில பொய்யே சொல்லலன்னு யாரா சரி சொல்லலாமா? அதே பொய். நம்மளோட வாழ்க்கையில நாங்க பொய்யே பேசினது இல்லையா? ஒரு பாவத்துக்கு வழிகாட்டுறதே பொய் தான். பாவத்துக்கு வழிகாட்டுறது பொய். சரி, வேற பாவமே நம்ம செய்யலையா? பார்வையால பிழையாக போகலையா? வார்த்தையால பிழைக்கலையா? அடுத்தவங்களை நம்ம குத்தி காட்டலையா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. வல்லதி நஃப்ஸி பியதிஹி, எவன் கரத்தில் என்னுடைய உயிர் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமா. ரசூல்லோட வார்த்தை அப்படித்தான் இருக்கும், சும்மா எடுத்த வாக்குல பேசுறது. வல்லதி நஃப்ஸி பியதிஹி, எந்த உயிர் எவன் கரத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக. லவ்லம் துஸ்னிபு லதஹபல்லாஹு பிக்கும் வலஜாஅ பிகௌமின் யுஸ்னிபூன ஃபயஸ்தக்ஃபிரூன அல்லாஹ் ஃபயஸ்தக்ஃபிர் லஹும். இந்த செய்தியும் வருது. அதே மாதிரி இன்னும் ஒரு செய்தி என்னன்னு கேட்டால் இதுதான், குல்லு பனி ஆதம யுஹ்திஉ பில்லைலி வன்னஹார். இதுக்குள்ளதான் நாங்க வரணும். எதுக்குள்ளன்னு கேட்டால் குல்லு பனி ஆதம, ஆதம்ட எல்லா மக்களும் பில்லைலி வன்னஹார், இரவு பகலாக யுஹ்திஉ பாவம் செய்யறாங்க. நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டா பாவமே செய்யாமத்தான் தொழணும், பாவமே செய்யாமத்தான் நோம்பு பிடிக்கணும், பாவமே செய்யாமத்தான் குர்ஆன் ஓதணும்னா வாழ்க்கையில தொழவும் மாட்டான், ஓதவும் மாட்டான், நோம்பு பிடிக்கவும் மாட்டான். அந்த டோக்கு இருக்கு இல்லையா, நம்ம நம்ம திருந்திட்டு தான் இந்த குர்ஆனை தொடுறது. நம்மளோட இந்த புறம் பேசுறத உடனும், போன் பார்க்கறத உடனும், இப்படி எல்லாத்தையும் உட்டைக்கு பிறகுதான் நம்ம பள்ளிக்குள்ள வரணும்னா அவன் மௌத்தாகிற வரைக்கும் வரமாட்டான். அது எப்படி புரியணும்னு கேட்டால் நம்மளோட வாழ்க்கையில பாவம் இருக்கட்டும். இப்ப வட்டியோட இருக்கிறீங்களா, புறத்தோட இருக்கிறீங்களா, கோல் சொல்றீங்களா, என்னென்ன இதெல்லாம் இருக்கட்டும். இந்த இடத்தை தான் சைத்தான் சரியா பயன்படுத்துற. இதெல்லாம் விட்டுட்டு தான் நீ வரணும்டா. இவன் விடணும் விடணும் விடணும்னு நினைப்பான், விட ஏலா அவன் பள்ளிக்குள்ள வரமாட்டான். இப்ப எப்படின்னு கேட்டால் நம்ம பள்ளிக்கு வருவோம், நம்மட வாழ்க்கையில பிள்ளை இருக்கட்டும், நம்ம தொழுவோம், நம்ம நோம்ப பிடிப்போம். அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இரவு பகலாக பாவம் செய்வார்கள் அடியார்கள். தும்ம யஸ்தக்ஃபிருனி, பின்பு என்னிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தும்ம யஸ்தக்ஃபிருனி, என்னிட்ட பாவ மன்னிப்பு தேடுவார்கள். ஃபஅக்ஃபிர் லஹு, அவர்களுக்கு நான் என்ன செய்வேன், பாவங்களை மன்னிப்பேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார். சொன்ன செய்தியை ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க. அஹ்மதுல இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபதாவது இந்த செய்தி. இதுல என்ன விளங்கணும் கேட்டா, நாங்க யாருமே இந்த உலகத்துல பெரிய புனிதர்கள் இல்லை. அப்படி நம்மட இந்த உடம்பெல்லாம் ப படைக்கல. பாப்பா, அம்மா, புள்ள, குட்டி, உலகத்துல இருந்த மனிதர்கள் ஆஹ் எல்லாருமே நம்மட வாழ்க்கையில எங்கேயோ ஒரு இடத்துல பிழை இருக்கும். வட்டி எடுக்காத விபச்சாரத்துல இருப்பான், விபச்சாரம் இல்லாத வட்டியில இருப்பான், பெண்கள் தொடர்பு இல்லாத வேற வேற எல்லார வாழ்க்கையிலையும் பாவம் இருக்கு. இன்னொரு செய்தி ரசூல்லா சொன்னாங்க, இந்த உலகத்துல ஒரு டீம் ஒன்று இருக்கிறாங்க, அவங்க எப்படின்னு கேட்டா அவங்க பாவமே செய்யாத ஒரு டீம். அவங்க பாவம் செய்யாத ஆட்கள், எந்த பாவமும் இல்லை, எந்த பாவமும் இல்லை. பொய் பேசுற இல்லை, புறம் பேசுறது இல்லை, கோல் சொல்றது இல்லை, அநியாயம் செய்யற இல்லை, ஆஹ் எந்த பாவமும் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அந்த சமூகத்தை அல்லாஹ் அழிப்பான். இங்க இந்த இந்த ரெண்டு நபிமொழியும் கொஞ்சம் சிந்திங்க. அந்த கூட்டத்தை பாவமே செய்யாத கூட்டம், எப்ப பார்த்தாலும் தொழுகை, எப்ப பார்த்தாலும் நோன்பு, எப்ப பார்த்தாலும் குர்ஆன் ஓதுற, எப்ப பார்த்தாலும் திக்ரு, எப்ப பார்த்தாலும் உழைச்சையெல்லாம் கொடுக்குறேன், இப்படின்னு இருந்தா அந்த கூட்டத்தை அல்லாஹ் அழிப்பானான். அழிச்சிட்டு இன்னும் ஒரு கூட்டத்தை அல்லாஹ் உருவாக்கி அந்த கூட்டம் எப்படி என்ன செய்வாங்கன்னு கேட்டா பாவம் செய்வார்கள். செய்த பாவத்துக்காக அல்லாட்ட தௌபா கேட்பாங்க. செய்த பாவத்துக்காக அல்லாட்ட தௌபா கேட்பாங்க. அந்த தௌபாவை அல்லாஹ் அங்கீகரிப்பான். அந்த கூட்டத்தை அல்லாஹ் நேசிக்கிறான். இப்ப நம்ம யோசிக்கிறது இல்லை, பாவம் செய்யாத கூட்டத்தை கூட்டமா இருந்தா அல்லாஹ் நம்மளை அழிச்சிருவான், அதனால நம்ம கொஞ்சம் பாவத்தை செஞ்சு கொள்வோம், இதுக்கு நாங்க வர தேவையில்லை. தாராளமா பாவம் இருக்கு, சரி, தாராளமா என்ன செஞ்சிருப்போம், பொய் பேசியிருப்போம், தொழாம இருந்திருப்போம், நோன்பு பிடிக்காம இருந்திருப்போம். கடந்த காலங்கள்ல ஏதோ ஒன்று இருக்கும் நம்மளுக்கும். நான் இந்த செய்தி பேச வார டைம்ல எல்லாம் இந்த உள்ளத்துக்குள்ள வாரது சில செய்திகள் எங்கள்கிட்ட வரும். வாப்பா வாப்பாவும் மகனும் இப்படி இருந்தா வாப்பா சம்பந்தமான சில தகவல்கள் எங்களுக்கு உண்மையா சரியா கொண்டு வந்து சொல்லுவாங்க. இப்படி வார நேரம் இந்த செய்திகள் எல்லாம் மகனுக்கு தெரிஞ்சா மகன் வாப்பான்னு கூப்பிட மாட்டார். மகன் செய்யற ஏராளமான பாவமான செய்தி எங்கள்கிட்ட வரும். அந்த செய்திய வாப்பா அறிஞ்சு கொண்டா மகன் என்ன செய்ய மாட்டாரு, சொல்ல முடியாத அளவுக்கு பாவங்கள். அப்படி ஏராளமான பாவம் என்ன செய்யும்னு கேட்டா அவங்கள்ட்ட இருந்துடும். அப்ப எந்த பாவத்தை, உங்களோட பாவத்தை, கணவன் மனைவின்னு வாழ்ற டைம்ல மனைவியோட பாவத்தை, கணவன்ட பாவத்தை ஒரு ஆளுக்கு தெரியாம அல்லாஹ் மறைச்சிருக்கிறானே, அல்லாஹ் நம்ம செஞ்ச பாவங்களை மறைச்சிருக்கிறானா இல்லையா? மனைவிக்கு தெரியாம கணவன்மார்களாக இருக்கின்றவர்களுடைய வாழ்க்கையில பாவம் இருக்கா இல்லையா? கணவனுக்கு தெரியாம மனைவியோட வாழ்க்கையில பாவம் இருக்குமா இல்லையா? இருக்கும். அந்த இந்த இந்த சைடை ஃபுல்லா அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். அல்லாஹ் ஒருத்தனை கண்ணியப்படுத்துற அந்த பகுதியில முதன்மையானது அவன் செய்யற பாவத்தை அடுத்தவங்களுக்கு காட்டாம வச்சு கொள்றது. எப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருத்தன் கண்ணியத்தை இழக்க செய்யணும்னு நினைக்கிறானோ அப்ப அவன் செய்யற பாவங்கள் இந்த சமூகத்துக்கு அல்லாஹ் கொண்டு வருவான். சமூகத்துக்கு கொண்டு வர டைம்ல முழு கண்ணியமும் போகும். இதுல அல்லாஹ்ட இன்னும் ஒரு சுன்னா இருக்குது. ஒரு ஆளை அல்லாஹ் அசிங்கப்படுத்த, ஒரு ஆளை அல்லாஹ் அப்படி இல்லாமலாக்கணும்னு நினைச்சால் முதல்ல அவர் கொஞ்சம் கொஞ்சமா சமூகத்துக்கு முன்னால அறிமுகமாகுவார். வீட்டுக்குள்ள தெரிஞ்சவர் ஊருக்கு தெரிய வருவார், ஊருக்கு தெரிஞ்சவர் கொஞ்சம் அடுத்த ஊருக்கு சமூகத்துக்குன்னு தெரிய வருவார். இதுலதான் இந்த சமூக சேவைகளோட கொஞ்சம் பெரிய ஒரு சமூக வட்டத்தோட இருக்கிற நேரத்துல நம்மளோட உள்ளத்துக்கு படணும். ரப்புல் ஆலமீன் ஒருவேளை ஏ நான் செய்யற பிழைகளை சமூகத்துக்கு கொண்டு வந்தால் எல்லோருக்கும் தெரிஞ்சிருமே, நம்மளோட முழுமையான லைஃப் ஜீரோவாகிறது. அப்ப இந்த உணர்வுல இந்த பகுதியை அணுக தெரிஞ்சவர்களாக நம்மட பாவம் என்கிறத அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறது அடியார்களுக்கு செய்கிற ரொம்ப பெரிய கிஃப்ட். அல்லாஹ் அல்லாஹ் தார பெரிய கிஃப்ட். அல்லாஹ் நம்மளுக்கு செய்த அருட்களில் முதன்மையானதும் பெரியதும் நம்ம செஞ்ச பாவத்தை அடுத்தவர்களுக்கு தெரியாம என்ன செஞ்சிருக்கிறான், அல்லாஹ் வச்சிருக்கிறான். அப்ப இதுல ஒன்று, நாங்க பாவம் செய்வோம். பாவம் செய்யாத ஒரு கூட்டத்தார் இருந்தா அல்லாஹ் அவர்களை நேசிக்க மாட்டான். இப்ப நம்மட வாழ்க்கையில நிறைய பாவங்கள் இருக்குது இருக்குது இந்த உலகத்துல நிறைய பாவங்கள் இருக்குது. பாவத்தை நம்ம மறந்துட்டோம். நிறைய பேர்.